ஃப்ரெண்ட்ஸ், நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு வேலைவாய்ப்பு தான். ஸோ போக்குவரத்து துறையிலேருந்து பாருங்கள், அதிகாரப்பூர்வமாக இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக ஒரு நானூற்றி தொண்ணூத்தொம்பது வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. எக்ஸாம் இல்லாமல் உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி கூட எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஒன் அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Tamil Nadu state transport corporation லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ்நாடு போக்குவரத்து துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து ரீஜன் வைஸாக உங்களுக்கான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பாருங்கள், Villupuram region, so Salem region, Coimbatore region, Tirunelveli, அதுக்கப்புறம் வந்து சென்னை ரீஜனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இந்த ரீஜனுக்குள்ளார வந்து நிறைய மாவட்டங்கள் வந்து வரும். ஸோ இப்போ விழுப்புரம் ரீஜன்னா உங்களுக்கு விழுப்புரம், காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவண்ணாமலை, வெள்ளூர், கடலூர் இதெல்லாம் வந்து உங்களுக்கு விழுப்புரம் ரீஜனில் வந்து வரும். சேலம் ரீஜன்னா சேலம், தருமபுரி, நாமக்கல், கிருஷ்ணகிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி, ஈரோடு வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். திருநெல்வேலிக்கு வந்து பாருங்கள், திருநெல்வேலி, நாகர்கோயில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எஸ்சிடிசியில் வந்து சென்னை ரீஜனில் வந்து உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு இதில் பாஸ்வேர்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். Two thousand twenty, twenty one, twenty two, twenty three, twenty four இந்த இயரில் நீங்கள் பாஸ் அவுட் ஆனால் நீங்கள் வந்து எலிஜிபிள். ஸோ அதாவது கிராஜுவேட், டிப்ளமோ ஹோல்டர்ஸ் எல்லாருமே நீங்கள் எலிஜிபிள் தான். ஸோ இதை வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஒன் இயர் இதுக்கான ட்ரைனிங் பீரியடுமே வந்து இருக்கும். ஸோ மந்த்லி ஸ்டைஃபனுமே உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. கிராஜுவேட் அப்ரண்டிஸாக இருந்தால் வந்து ஒன்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும். அதே டிப்ளமோ அப்ரண்டிஸாக இருந்தால் எயிட் தௌசண்ட் உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும். ஸோ இதில் ரீஜன் வைஸாக வந்து பாருங்கள், உங்களுக்கு எந்தெந்த ஃபீல்டில் வந்து உங்களுக்கான ஒர்க் இருக்க போகுதுன்னா, ஸோ விழுப்புரம் ரீஜன், சேலம், சென்னை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி இந்த எல்லா ரீஜனுக்குமே வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். வேகன்சி வந்து பாருங்கள், கிராஜுவேட்டுக்கு வந்து ஒரு நூற்றி எழுபது வேகன்சி, டிப்ளமோக்கு வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், விழுப்புரம் ரீஜன், சென்னை ரீஜனுக்கு வந்து சிவில் இன்ஜினியரிங்க்கு வந்து பாருங்கள் போஸ்டிங் இருக்குது. இதுக்குமே ஒரு பத்து வேகன்சி, அஞ்சு வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், விழுப்புரம் ரீஜன்லேயே வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து பார்த்தோன்னா கிராஜுவேட்டுக்கும் டிப்ளமோக்கும் வந்து தனியாக வேகன்சி கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதில் வந்து பாருங்கள் ரீஜன் கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூர், திருநெல்வேலி, சென்னை இந்த ரீஜனில் இருக்கிறவங்க ஸோ இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். B A, B S C, BCom, B B I, B C A, B B M இந்த மாதிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். நூற்றம்பத்தெட்டு வேகன்சி வந்து பார்த்தோன்னா இந்த நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்க்கு மட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனாக ஆல்ரெடி நான் சொன்னது தான். ஸோ மேலே இருக்கிற இதில் வந்து நீங்கள் வந்து இன்ஜினியரிங் முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்க்கு வந்து இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஆர்ட்ஸ், சயின்ஸ், காமர்ஸில் வந்து இந்த டிகிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் இதுக்கு எலிஜிபிள். ஃபுல் டைமில் தான் நீங்கள் படிச்சிருக்கணும், ஃபஸ்ட் கிளாஸில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏஜ் லிமிட்டுமே as per the apprenticeship rules படி உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து பொருந்தும். ஸோ இதில் செலெக்ஷன் மெத்தட் வந்து உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, ஸோ பேஸ்டான வந்து பாருங்கள் பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்னே கொடுத்துருக்காங்க. உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இந்த ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்க எல்லாத்துக்கும் இன்டிமேஷன் எப்படி சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு இமெயில் மூலிமா, ரேஷர் இமெயில் மூலிமா உங்களுக்கு வந்து வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அது எப்போ போகிற மாதிரி இருக்குன்னா, ஸோ சேலமில் இருக்கக்கூடிய T N S T C ஆஃபீஸுக்கு தான் நீங்கள் வந்து போகிற மாதிரி இருக்கும். இமெயிலில் உங்களுக்கு வந்து அப்டேட் வந்ததும் நீங்கள் வெரிஃபிகேஷனுக்கு வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஸோ எப்படி வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்னா, இங்கே வந்து பாருங்கள் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான நம்பர் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. அதாவது இதில் வந்து ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி இந்த சீரியல் நம்பர் வந்து கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த போஸ்ட் கோட் நம்பர் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த நாட்ஸ் போர்ட்டலில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. NATS dot education dot gov dot இந்த வெப்சைட்டில் வந்து ஸோ உங்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக் என்ரோல்மெண்ட் நம்பர் ஒன்று ஜென்ரேட் பண்ணிக்கணும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்கிற மாதிரி நீங்கள் வந்து லாகின் பண்ணி இதுக்கு நீங்கள் வந்து உங்களுக்குன்னு ஒரு யூனிக் என்ரோல்மெண்ட் நம்பர் வந்து ஜென்ரேட் ஆனதுக்கப்புறம் திரும்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாகின் லாகின் ஐடியில் நீங்கள் வந்து இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பற்றில நேமு, அதாவது அப்ளை அகேன்ஸ்ட் அட்வர்டைஸ் வேகன்சி அப்படிங்கிறத வந்து நீங்கள் சர்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் ஆப்ஷன் வரும். அதில் வந்து நீங்கள் Tamil Nadu state transport corporation Villupuram லிமிட்டடா, இல்லைனா வந்து சேலம் ரீஜனா, இல்லைனா வந்து ஸோ கோயம்புத்தூர் லிமிட்டடா, இந்த மாதிரி வந்து இதில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த நேம் வந்து நீங்கள் டைப் பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்குன்னு அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசீஜர் வரும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசீஜரு. ஸோ அதே நீங்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து பழைய போர்ட்டல் வந்து பாருங்கள், எம்ஹெச்ஆர்டி நேட்ஸ் டாட் ஜிஓவின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் கேட்டகரி ஏல. இதில் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஆல்ரெடி நீங்கள் இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து என்ரோல்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வந்து அது வந்து பழைய வெப்சைட்டாக வந்து இருந்துச்சு. இப்போ வந்து புதுசாக வந்து NATS dot education D gov டாட்னு கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் அப்ளை பண்ணாதவங்க இந்த நேட்ஸில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி உங்களுக்குன்னு ஒரு யூனிக் என்ரோல்மெண்ட் நம்பர் வந்து ஜென்ரேட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை ஆல்ரெடி நான் வந்து இதில் வந்து எம்ஹெச்ஆர்டியில் வந்து நான் வந்து ஆல்ரெடி போர்ட்டலில் வந்து நீங்கள் வந்து லாகின் பண்ணியிருக்கேன் அப்படின்னா திரும்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேட்ஸ் எஜுகேஷன் டாட் ஜிஓவியில் வந்து நீங்கள் வந்ததுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்னு கிளிக் பண்ணுங்கள். ஸ்டூடெண்ட் கிளிக் பண்ணதும் ஸ்டூடெண்ட் லாகின் வரும். அதை கிளிக் பண்ணதும் ஃபர்காட் பாஸ்வேர்டு வந்து நீங்கள் கொடுத்து ஸோ நீங்கள் திரும்பவுமே வந்து நீங்கள் ஃபர்காட் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி திரும்ப வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். So last date of online application வந்து டுவெண்ட்டி ஒன் அக்டோபர் தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டிக்ளரேஷன் ஆஃப் ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கான லிஸ்ட் வந்து எப்போ வெளியிடுவாங்கன்னா இருபத்தெட்டு அக்டோபர் அன்றைக்கி ரிலீஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் வந்து எப்போ இருக்குன்னா தேர்ட்டீன்த் நவம்பர்லேருந்து ஃபிஃப்டீன்த் நவம்பருக்குள்ளார உங்களுக்கு வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்லாம் வெப்சைட்டில் கூட உங்களுக்கு வந்து நாங்கள் பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கான வெப்சைட் லிங்க்குமே வந்து பாருங்கள் இங்கே இருக்குது. இந்த வெப்சைட்டில் கூட நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.